எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் இந்த திருச்சியில் வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசும் சமூக சேவை அவங்க நலத்துறை அவங்களும் எனக்கு இந்த அவார்டு சேர்ந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன் இந்த அவார்டு எனக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நான் ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கெலாம் நிறையா சேவை பண்ணுறேன். இப்போ மழை காலத்தில் கொடை, வெயில் காலத்தில் செப்பல், குளிர் காலத்தில் போர்வை, அப்புறமேட்டு தீபாவளி அன்னைக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டு 100 ரூபா பணம், ஸ்வீட்டு காரம் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போல்லாம் நான் போய் சாப்பாடு கொடுத்துட்ருப்பேன் ஓரமாக ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கு. என்னோடய சேமிப்பு பணத்தை வச்சு தான் இவங்களுக்கெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். இது மாதிரி நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருப்பேன், இதை நிறுத்தவே மாட்டேன். இந்த அவார்டு பேர் என்னன்னா, பெண் குழந்தை மீட்டெடுப்பு மாநில அளவில் இந்த அவார்டு எனக்கு திருச்சியில் கொடுத்துருக்காங்க. 15 வயசுக்குள்ளே இந்த அவார்டு எனக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறமேட்டு 1 லட்ச ரூபா காசும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நான் ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கு, அப்புறமேட்டு சின்ன பெண் குழந்தைங்களுக்கு வந்து நான் ட்ரெஸ்லாம் வாங்கி தருவேன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.